நம்ம பார்க்க போகிற அற்புதமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி நாள் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருவதனால விஷ்ணு மற்றும் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாளாகும். மேலுமே வைகுண்ட ஏகாதசி நாளில் இந்த பொருட்களை வாங்கினோம்னா விஷ்ணு பகவான் மற்றும் முருகப்பெருமானுடைய அருளை இரட்டிப்பாக நம்மளால் பெற முடியுங்க. வைகுண்ட ஏகாதசி தொடங்கக்கூடிய நேரம் என்ன? விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க எந்த நேரத்தில் தொடங்கி எந்த நேரத்தில் முடிக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. இந்த வருஷத்தோட கடைசி மற்றும் ரொம்பவே சக்தி வாய்ந்த விஷ்ணு பகவானுக்குரிய வைகுண்ட ஏகாதேசி நாளை செவ்வாய்க்கிழமை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு வருதுங்க. இது மார்கழி மாத வளர்பிறை ஏகாதேசி அப்படின்னு சொல்லப்படுது. வைகுண்ட ஏகாதேசி அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ரொம்பவே முக்கியமான நாளாகும். ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதேசியே வைகுண்ட ஏகாதேசி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. வருஷம் முழுவதுமே வரக்கூடிய இருபத்தி நாலு விரதங்களில் விரதம் இருக்க முடியாதவங்க இந்த ஒரு ஏகாதேசியில் மட்டும் விரதம் இருந்தாங்கன்னா அந்த வருஷம் முழுவதும் இருந்த முழு பலனையும் பெற முடியுங்க. இந்த இருபத்தி நாலு ஏகாதேசியில் இருந்த பலனையும் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் முப்பது கோடி தேவர்களையும் வழிபட்ட புண்ணியத்தையும் பெற்றுக் கொடுக்கும். நாளைய தினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று அதிகாலையில் திறக்கக்கூடிய சொர்க்கவாசல் வழியாக சென்று நம்ம பெருமாளை தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பெரும் புண்ணியமானது வந்து சேருங்க. மேலுமே வைகுண்ட ஏகாதேசி அப்படிங்கிறது முன் ஜென்மம் மற்றும் இந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் அனைத்தையுமே போக்கிவிடும் அப்படின்னும் பக்தர்களோட நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதேசியை விட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதேசி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதுனால அன்றைய நாளில் காலையில் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போய் உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. அதற்கு பின்னாடி பகல் முழுவதும் நீங்கள் உபவாசமாக இருக்க வேணும். அன்றைய நாளில் நாள் முழுவதும் எந்த உணவுமே சாப்பிடாமல் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. அப்படி இல்லை எளி எனக்கு உடல் நலத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க.
அதில் எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. அன்றைய நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவங்க பால், பழம் மற்றும் துளசி நீர் மட்டும் குடித்து உங்களுடைய விரதத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. உங்களுடைய உடலை வருத்தி கொண்டு ரொம்பவுமே கஷ்டப்பட்டு விரதமெல்லாம் இருக்க தேவையில்லைங்க. அது நாராயணருக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. நாளில் பகல் நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருந்து பெருமாளை தியானம் செய்ய வேணும். அன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் உறங்கக்கூடாதுங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்ய வேணும். அதற்கு பிறகு விரதம் இருக்கக்கூடியவங்க ஓம் நமோ நாராயணாய நமக என்ற மந்திரத்தை சொல்லி விஷ்ணு பகவானை நீங்கள் வழிபட வேணுங்க. அன்று இரவு முழுவதும் நீங்கள் கண் விழித்திருக்க வேணும். பெருமாள் கதைகளை கேட்பது ரொம்பவே நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை உங்களால் எவ்வளவு முறை உச்சரிக்க முடியுமோ அவ்வளவு முறை உச்சரிப்பது சிறப்பானதாகுங்க. அதற்கு அடுத்த நாள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி துவாதசி அன்னைக்கு துளசி தீர்த்தத்தை குடித்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. பூஜை அறையில் அரிசி மாவு விளக்கு போடுவது ரொம்பவே சிறப்பாகுங்க. பச்சை கற்பூரம் சேர்த்து மணக்கும் சக்கரை பொங்கல், இனிப்பு, அவல் படைத்து பெருமாளை நீங்கள் வழிபடுவது சிறப்பான பலன்களை பெற்றுத்தருங்க. குளிர்ந்த நீர், வெல்லம், ஏலக்காய், சுக்கு மற்றும் கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்த பானகம் பெருமாளுக்கு ரொம்பவே பிடிக்குமாங்க. வைகுண்ட ஏகாதேசி தொடங்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஏழு இருபத்தி மூணு மணிக்கு தொடங்கி புதன்கிழமை டிசம்பர் அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஐந்து ஒரு மணி வரை இருக்குதுங்க. இந்த நாளில் இந்த நேரத்தில் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பெருமாளை நீங்கள் வழிபடுவதற்கு சரியான நேரமும் இந்த நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. எல்லா பெருமாள் கோவில்கள்லையுமே பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை நான்கு நாற்பத்தஞ்சு மணிக்கு சொர்க்க வாசலானது திறக்கப்பட இருக்குதுங்க. நாளைக்கு தினம் ரொம்பவே அற்புதமான சக்தி வாய்ந்த தினமாகுங்க. வைகுண்ட ஏகாதேசி மற்றும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருவதனால விஷ்ணு மற்றும் முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாகும். மேலுமே வைகுண்ட ஏகாதேசி நாளில் இந்த பொருட்களை நம்ம வாங்கினோம் அப்படின்னா விஷ்ணு பகவான் மற்றும் முருகப்பெருமானுடைய அருளை இரட்டிப்பாக நம்மளால் பெற முடியுங்க. அதே போல் தொடங்க இருக்கக்கூடிய புது வருஷம் நமக்கு சீரும் சிறப்புமாக தொடங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பொருட்களை வைகுண்ட ஏகாதேசி நாளில் வாங்குவதனால உங்களுடைய இருபத்தி ஒரு தலைமுறை பாவங்களானது நீங்கிவிடுங்க. பதினாறு வகையான செல்வங்கள் நிரம்பி செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான வாசம் பச்சை கற்பூரத்தோடைய வாசமாகும். பத்து ரூபாய் பச்சை கற்பூரத்தை வாங்கி அதை ஒரு நாள் மஞ்சள் துணியில் முடிந்து உங்களுடைய பண பெட்டியிலேயோ இல்லைன்னா பூஜை அறையிலேயோ வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வமானது சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க.
இந்த வருஷம் வைகுண்ட ஏகாதேசி செவ்வாய்க்கிழமை வருவதனால முருகனுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் உகந்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் துவரம் பருப்பை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக துளசி செடி. இந்த செடி கடையில் கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் அஞ்சு ரூபாய் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் அன்றைய நாளில் துளசியை இலவசமாக நீங்கள் வாங்கக்கூடாதுங்க. அதில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். உங்களுடைய கஷ்டங்கள், கெட்டது, வறுமை அனைத்துமே உங்களை விட்டு நீங்கி செல்லக்கூடிய நேரமாகுங்க. நீங்கள் அதனால் துளசியை நீங்கள் தானமாக பெறக்கூடாதுங்க. அடுத்ததாக பெருமாளுக்கு ரொம்பவே பிடித்தமான மாதுளை பழமாகுங்க. இதை வாங்கி நெய்வேத்தியம் வைத்து அதை யாருக்காவது தானமாக கொடுக்க வேணும். இதை செய்வதனால உங்களுடைய இருபத்தி ஒரு தலைமுறை பாவமானது நீங்கி உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. அதே போல் சுத்தமான தேன் கிடைச்சிச்சின்னா அதை கொஞ்சம் வாங்கி வைத்து கொள்ளுங்க. அதற்கு பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறையில் கொண்டுட்டு போய் அந்த தேனை வைத்து விடுங்க. உங்களுடைய வாழ்க்கை தேனை போல தித்திப்பாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வைகுண்ட ஏகாதசி நாளில் விரலி மஞ்சள், பச்சரிசி, வசம்பு, கிராம்பு, ஒரு ரூபாய் நாணயம் போன்றவற்றை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்த பின்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க இல்லைன்னா குழந்தைகளுடைய கையால் அது ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வீட்டு வாசலில் கட்டி வைங்க. அப்படி செய்வதனால கண் திருஷ்டி, கடன் தொல்லைகள் முடிவுக்கு வருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக விலகத் தொடங்குங்க. மழை போல வந்த கஷ்டமானது பனி போல கரைந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. யாரிடமும் அன்றைய நாளில் பொய் சொல்லாதீங்க, யாரிடமும் கோபப்படாதீங்க, யாரையுமோ அடிக்கவோ திட்டவோ கூடாதுங்க. அன்றைய நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. வைகுண்ட ஏகாதசி நாளில் தூங்கக்கூடாது. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் அரிசி சாதம் இல்லைன்னா அரிசியால் செய்யப்பட்ட உணவுகளை நீங்கள் சாப்பிடவே கூடாதுங்க. மேலுமே வைகுண்ட ஏகாதசி நாளில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவுடைய சிலை இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா ஏதாவது பெருமாளுடைய உருவச்சிலை இருந்தாலும் சரி, அதை எடுத்து அதற்கு பஞ்சாமிர்தம், பால், தயிர், தேன், சர்க்கரை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்வது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. அப்படி சிலை இல்லாதவங்க பெருமாளுக்கு இந்த பஞ்சாமிர்தத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. இப்படி நீங்கள் செய்வதனால உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க.
அன்றைய நாளில் ஒரு வெற்றியில் ஓம் விஷ்ணுவே நமகா என்ற எழுதி அதை விஷ்ணுவுடைய பாதத்துக்கு கீழே நீங்கள் வைத்து வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு பூஜை அறையில் அந்த வெற்றிலையை உங்களுடைய பணப்பெட்டியிலேயோ இல்லைன்னா பீராவிலேயோ வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அன்றைய நாளில் பசுமாட்டிற்கு நீங்கள் வாழைப்பழத்தை தானமாக கொடுக்க வேணுங்க. இது செய்வதனால உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஆரோக்கியமானது அதிகரிக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. வைகுண்ட ஏகாதேசி நாளில் மாலை நேரத்தில் துளசி செடிக்கு பக்கத்தில் நெய் தீபம் ஏற்றி வைத்து ஏழு முறை வலம் வந்து நீங்கள் வழிபட வேணுங்க. துளசி இலையின் மீது ஸ்ரீ என்று எழுதி மகாவிஷ்ணுக்கு வைத்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பானது ஏற்படுங்க. இந்த நாளில் துளசியால் அர்ச்சனை செய்வதும் துளசியால் மாலை கட்டி போட்டு விஷ்ணுவை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா பெருமாளுடைய அருளும் மகாலட்சுமி தாயாருடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.